Hello friends, welcome to channel. இன்னைக்கு நம்ம சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களை பற்றி தான். அவங்க வாழ்க்கையில் என்னென்ன நடந்துச்சு, பிறப்பு முதல் இறப்பு வரை நடந்த சில விஷயங்களை நம்ம ரொம்ப ஷார்ட்டாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 1730ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னன் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி அவர்களுக்கும் சக்கந்தி முத்தாத்தாள் அவர்களுக்கும் ஒரே பெண்மகளாக பிறந்தவர் தான் நம்மளோட வேலு நாச்சியார் அவர்கள். இவர் ஆண் வாரிசை போல வளர்க்கப்பட்டவராகவும் ஆயுத பயிற்சிகளில் சிறந்தவராகவும் பல மொழிகளை கற்றவராகவும் இருந்திருக்கிறார். 1746ஆம் ஆண்டு சிவகங்கை சீமையை ஆண்ட முத்துவடுகநாத தேவருக்கு மனைவியாக ஆனார். 1772ஆம் ஆண்டு ஐரோப்பியர் படையெடுப்பில் கணவரை இழந்த வேலு நாச்சியார் நாட்டை மீட்க காத்திருந்தார். இந்த படையெடுப்பை எதிர்க்க நினைத்த வேலு நாச்சியார் விருப்பாட்சியில் தங்கி ஐதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கினார். ஐதர் அலி வேலு நாச்சியாரின் உருது மொழி திறமையை கண்டு பல உதவிகளை செய்வதாகவும் உறுதியளித்தார். 8 வருடமாக திண்டுக்கல் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என்று மாறி மாறி வாழ்ந்து வந்திருக்கிறார். மருது சகோதரர்களின் பெரும் முயற்சியினால் சிவகங்கை மக்களை ஒன்று திரட்டி ஓர் எதிர்ப்பு படையை உருவாக்கினார். வேலு நாச்சியார் மருது சகோதரர்களையே இப்போராட்டத்திற்கு தலைமை தாங்க செய்திருக்கிறார். 1780ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு படை திண்டுக்கல்லிலிருந்து சிவகங்கை புறப்பட்டது. ஹைதர் அலி 5000 குதிரை வீரர்களையும் 5000 போர் வீரர்களையும் பீரங்கி படை ஒன்றையும் அனுப்பி வைத்தார். படை வைகை ஆற்றின் வழியே சோழவந்தானையும் பிறகு சிலைமானையும் அதன் தொடர்ச்சியாக திருப்புவனம், முத்தனேந்தல் நகரங்களை வென்ற பிறகு கடைசி யுத்தமாக மானாமதுரை நகரத்தில் போர் பயிற்சி பெறாத மக்களின் துணையை கொண்டு அந்நிய பரங்கியர்களை வெற்றி கொண்டனர். அதன் பிறகு ராணியின் தோரணையோடு படை வீரர்கள் சூழ சிவகங்கை சீமைக்குள் நுழைந்த வேலு நாச்சியார் அவர்கள் சிவகங்கை சீமையின் முதல் ராணியாக முடிசூட்டப்பட்டார். 1793ஆம் ஆண்டு வேலு நாச்சியாரின் பேத்தி மரணத்தால் வேலு நாச்சியாரும் துயரத்திற்கு ஆளானார். அதன் காரணமாகவே விருப்பாட்சி அரண்மனையில் தங்கியிருந்தார். பெரும் போராட்டத்தை நடத்தி நாட்டை மீட்ட வேலு நாச்சியார் டிசம்பர் 25, 1793ஆம் ஆண்டு தன் உயிரை இழந்தார். இப்படிப்பட்ட நம்மளோட வீரமங்கை வேலு நாச்சியார் நம்ம ஊர்ல பிறந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது, அதே ஊர்ல நம்மளும் பிறந்திருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்பவும் பெருமையாக இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் 60 லட்சம் மதிப்பில் வேலு நாச்சியார் நினைவு மண்டபம் கட்டப்பட்டு ஜூலை 18, 2014ஆம் ஆண்டு அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் காணொலி மூலமாக திறந்து வைத்தார். வேலுநாச்சியார் நினைவு மண்டபத்தில் வேலுநாச்சியார் பயன்படுத்திய வாள், ஆயுதங்கள், பல பொருட்கள் அங்க வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க சிவகங்கைக்கு போனா கண்டிப்பா வேலுநாச்சியார் மண்டபத்துக்கு போங்க. அவங்களோட ஆயுதங்கள், அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்ற விஷயங்களை நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா இன்னமும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்ட் அது வரைக்கும் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.